ஹரிவோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று திங்கட்கிழமை, சதயம் மற்றும் பூரட்டாதிக்கு சந்திராஷ்டம தினம். மேசராசிக்கு மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு நல்ல நாள். ரிஷபராசிக்கு வெற்றி களிப்புடன் காணப்படுவீர்கள். மிதுன ராசிக்கு சகல நன்மைகளும் ஏற்படும். கடகராசிக்கு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் மேன்மையான சிந்தனையுடன் நல்லவர்களுக்கு வழிகாட்டுவீர்கள். கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்கள் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். துலா ராசிக்காரர்கள் உங்களுடைய சிந்தனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து வெற்றி காண்பீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்யும் செயலை மற்றவர்கள் வியந்து பாராட்டுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் களிப்புடன் குடும்பத்தோடு செலவழிப்பீர்கள். மகர ராசி அன்பர்கள் அனைவருடனும் பாசமுடன் பழகி அன்பை பரிமாறிக்கொள்ளும் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு மற்றவர்களுடன் அன்பாக பேசி மற்றவர்களை மகிழ்விக்கும் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு அமைதியுடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டாடுவீர்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.